ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னால் இந்த சொத்துக்கள் அமானிதம். அந்த சொத்துக்களை குடும்பத்தில் இறந்து போனவருக்கு சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, வாரிசுகள் சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்க பெரியவங்களாகிற வரைக்கும் அந்த குடும்பத்தில் மூத்தவர் யாரோ அவர் என்ன செய்யக்கூடாது, அந்த பொது சொத்தை கை வைக்கவே கூடாது, அந்த பொது சொத்தை விற்கக்கூடாது. சரிங்களா? அதான் சட்டம். ஆனால் எத்தனை குடும்பங்களில் என்னென்ன நடக்கிறது? இறந்து போனவருடைய சொத்துக்கள் விஷயத்தில் பருவமடையாத சிறுவர்கள் இருப்பாங்க, மூத்தவர் இருப்பார், எல்லா சொத்தையும் அழிச்சிடுறாங்க. இந்த அமானிதம் நம்மள்கிட்ட இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு குகையில் 3 பேர் போய் பதுங்கினாங்க, மழைக்காக இடிக்காக. ஒரு பெரிய பாறாங்கல் மூடிக்கொண்டது. 3 பேருமே தங்களுடைய வாழ்க்கையினுடைய நல்லறத்தை சொல்லி அல்லாட்ட கேட்டாங்க. எல்லாம் இந்த நல்லறத்தை நீ பொருந்தி கொண்டா இந்த பாறையை விலகச் செய்ன்னு கேட்டாங்க. அதில் ஒரு ஆள், ஒரு முதலாளி, இந்த மாதிரி முதலாளிகளாக நம்ம இருக்கிறோமோன்னு யோசிச்சு பாருங்க. அவர் அல்லாட்ட என்ன சொல்றாரு, எல்லாம் ஏன்டா ஒருத்தன் வேலை பார்த்தான், சம்பளம் வாங்குறதுக்கு முன்னால் வாங்காமல் போயிட்டான், ரொம்ப நாள் கழிச்சு வந்தான், நான் அவனுடைய கூலியை கொடுத்தேன், இந்தப்பா இந்த ஆட்டு மந்தைகள்லாம் உனக்கு தான் எடுத்துக்கன்னு சொன்னேன். அந்த பையன் என்னங்க எனக்கு கேலி பண்ணுறீங்களா, எனக்குரிய கூலி கம்மி தானே, ஆட்டு மந்தை எனக்கு சொந்தமான்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லைப்பா, நீ விட்டுட்டு போன கூலியை நான் என்ன செஞ்சேன், அதில் இந்த ஆடுகளை வாங்கி வளர்த்து பெருக்கி அதில் கிடைச்ச லாபம் தான், இதெல்லாம் உனக்கு தான். நம்ம முதலாளிகள் அப்படி யாராவது இருப்பாங்களா சொல்லுங்கள். ஒரு தொழிலாளி சம்பளம் வாங்காமல் போயிட்டான், மறந்துட்டான், புரியுதா? அந்த சம்பளத்தை அவர் வியாபாரத்தில் போட்டு லாபத்தை ஏற்படுத்தி பல வருஷம் கழித்து வரும்போது ஒரு 10,000 2 லட்சமாக கொடுப்போமா நாமோ, அப்படி தான் கொடுத்தார். எல்லாம் உனக்கு இது பொருத்தம் என்றால் இந்த பாறை விலகட்டும். பாறை விலகச்சு. இன்னைக்கு நமக்கு முன்னாலேயும் பல பாறைகள் வந்து நிற்குது இல்லையா? ஒரு பாறை இல்லை, பல பாறை நிற்குது. நாமளும் கெஞ்ச தான் செய்கிறோம் இல்லையா? ஹரம்லையும் கெஞ்ச தான் படுது. யார் வாழ்க்கையிலையும் அமானிதம் இல்லாமல் இந்த பாறைகள் எப்படி நம்மை விட்டு விலகும்? நாம் இந்த அரசுக்கு எதிராகவோ அல்லது அநியாயக்காரர்களுக்கு எதிராகவோ கேட்கிற இந்த துவாக்கள் இந்த முகட்டுக்கு மேலே கூட உயர்வதில்லை, ஒரு ஜான் கூட உயர்வதில்லை. ஹதீஸில் அப்படியே வரும். சில பேருடைய துவாக்களும் தொழுகையும் தலைக்கு மேலே ஒரு ஜான் கூட உயராதுன்னு சொன்னாங்க. ஏன்? நம்முடைய அமானித மோசடி தான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குணத்தை தான் ஈமானுடைய அடிப்படை குணம், இந்த அமானிதம் என்கிற சிறந்த குணம் உங்களிடம் இருந்தால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.